Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agasthya jeevanadi babu சாரை மீட் பண்ணிருக்கோம். வார வாரம் நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி மா மாத பலனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. குரு மாறுகிறார். இதனால குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்கள் வந்து பன்னெண்டு ராசிக்கு கொடுக்க போகுது, அதே மாதிரி மே மாத பலன்கள் எல்லாருடைய பன்னெண்டு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள், ஏற்ற இறக்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்தியர் ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் metro peep நேயர்களுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும். அகஸ்தியர் இன்னைக்கு என்ன சொல்றார்? குரு மாறுது. அதுவும் இன்னைக்கு வந்து குரு வந்து அஞ்சு மணி அளவில் அழகான இந்த திருவோண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் அழகான வழி மாறுது. அது இல்லாமல் நல்ல இன்னைக்கு வந்து என்னன்னா அஷ்டமி. குருன்றது நிறைய பேருக்கு தெரியாது. குருவாக பிறக்கிறவங்க வந்து அஷ்டமியில தான் பிறப்பாங்க.
ஓகே,
ஸோ நம்ம பெருமாள் எடுத்துக்கோ, கண்ணன் எடுத்துக்கோ, இவங்கெல்லாம் வந்து அஷ்டமியில் பிறந்தாங்க.
அஷ்டமியில பிறந்தோம்.
ஸோ அவதார புருஷர்கள் அவதார புருஷர்கள் யார் பிறக்கிறதுனாலும் இந்த அஷ்டமியில பிறக்கிறது. அந்த நாளில் குரு மாறுறது, குரு வழி பண்ணுறது ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அது இல்லாமல் பெருமாளோட நாளே திருவோண நட்சத்திரம்.
ஓ, சிறப்பு.
ஸோ திருவோண நட்சத்திரத்திலே வருது. புரியுதா எனக்கு? அது ஒரு இந்த திருவோண நட்சத்திரத்தில் வரனால பெருமாளோட நாளில் பெருமாளை, அதாவது ராமர், இன்னைக்கு எல்லாமே வந்து ராமரை கும்பிடுறோம், வழி பண்ணுறோம். அந்த மாதிரி ராமரோட வழிபாடு இருந்தாலும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த பெருமாள், இந்த பெருமாளோட வழிபாடுல இருந்து இன்னைக்கு அந்த குரு மாறுறதுக்கான வழிபலனை நம்ம சொல்ல போகிறோம். அது இல்லாமல் இந்த மாத பலனையும் சேர்த்து அதுக்கான வழிமுறையை நம்ம சேர்த்து சொல்லிடும். ரொம்ப ஒரு இந்த குரு வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த வருஷம் குரோதி ஆண்டோட வருஷத்தை மட்டும் கால்குலேட் நம்ம பண்ண சொல்ல எப்பவுமே ரிவர்ஸாக எடுத்துக்கணும்.
ம்.
மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இவங்களுக்கு வந்து பல யோகத்தை கொடுக்கும். அதே ஒன்று மூணு அஞ்சு ஏழு யோகத்தோட வர ராசிநாதன் நட்சத்திரங்களுக்கு நல்லா இருக்கப்ப அது நல்லா இருக்கும். சில நாதனுக்கு வந்து சில வழிகள் கொடுக்காது, சில லேட்டாக கொடுக்கும். உடனே கொடுக்குன்ற ஒரு நிலையில நம்ம போக வேணாம்.
ஓ,
எப்பவுமே டக்கு டக்கு வேணா கொஞ்சம் லேட்டாக கொடுக்கும். அதுக்கான வழிமுறைகள் நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் இது வந்து எப்பவுமே வந்து மூணாறு எட்டு பன்னெண்டு வந்து இந்த தடவை கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா அஷ்டமியில மாறதுனால எட்டாம் இடத்தோட அதிபதியாக இருக்க அஷ்டமியில மாறதுனால மூணாறு எட்டு பன்னெண்டு எல்லாருக்கும் நல்ல ஒரு பலனை கொடுக்குன்றது நம்மளோட இதுவாக இருக்கு, என்னோட க அகஸ்தியரோட கணிப்பாக இருக்கு.
நல்லா இருக்கு.
அதோட வழி இல்லாமல் என்ன வந்திருக்குன்னா இந்த உலகத்துக்கு ரொம்ப ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கான வழிகள் இருக்கு. மெயினாக எக்கனாமிக், அது பர்டிகுலர் அமெரிக்கா சைனால சில பெரிய ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதுவும் அமெரிக்காவில் ப பெரிய ப்ராப்ளங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு பிரச்சனையை உருவாக்கக்கூடிய நிலைமை இந்த உலகத்துக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக உண்டு.
நிச்சயமா
அதே நேரத்தில் வந்து அரசியல்வாதிகள், சில முக்கியமான அரசியல்வாதிகள், ஒரு பெரிய அரசியல்வாதியாக இருக்கவங்களுக்கு உடல் நிலைகள் கொஞ்சம் இதுவாகி அப்புறம் நல்லாக்கூடிய நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இருக்கு.
அதே நேரத்தில் இந்த நல்ல இந்த இப்போ வரக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல்ஸ், அதே மாதிரி இருக்கக்கூடிய வாகனங்கள், புது புது ரக வாகனங்கள், புது புது வழிகள் எல்லாமே வளர்ச்சி அடையும். நல்ல ஒரு பெரிய டெவலப்மெண்ட் வரதுக்கு ஐடி ஃபீல்டு கொஞ்சம் ஷேடோனாலும் திரும்பியும் அதுக்கான வழிகள் வந்துடும்.
வழிகள் கிடைக்கும்.
இது இல்லாமல் முக்கியமான நிதி நிறுவனங்கள் இல்லைன்னா முக்கியமான உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய அமைப்பாக இருக்கக்கூடிய பேங்க், பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனங்கள், சின்ன சின்ன நிதி நிறுவனங்கள் இதெல்லாம் மூடுறதுக்கான வாய்ப்பு உண்டு. மக்கள் ஏமாற நிலைமைகள்,
ஏமாற்ற நிலைமை. ம்.
மக்கள் வந்து எது எதிர்பார்க்குறாங்களோ அது ஏமாற நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி ஒரு குருவோட வழி. ஏன்னா ரிஷபத்துல குரு போனாவே அந்த மாதிரி. ஏன்னா அசுர குரு ராஜகுரு இப்போ ரிஷபத்தோட சுக்கிரனோட வீட்டுல இவர் போய் உட்காரதுனால ஸோ அந்த நிலைமைகள் வந்து எதிர்பார்த்தது இருக்காது. எதிர்பார்க்காத மாதிரியே பெருசா இருக்கும். ஆனால் பெருசா எதிர்பார்த்தது யாருக்கும் கிடைக்காது.
கிடைக்கும்.
எல்லாமே ஒரு சின்ன ஒரு அளவுல தான் போகும்.
ம்.
அந்த மாதிரி நிலைமைகள் இருக்கும். அதனால பெரிய கம்பெனிகள், பெரிய இதெல்லாம் வந்து சில கம்பெனிகள், சில வெளிநாட்டுல மிகப்பெரிய கம்பெனியா இருக்கும், ஒரு ரெண்டு மூணு கம்பெனி, ரெண்டு மூணு பேங்க்கு, இல்லை ஒரு முக்கியமான பேங்க்கு ஷட் டவுன் ஆகும். அதே மாதிரியா தங்கம் வெள்ளிகள் வந்து இப்போ கொஞ்சம் நிலைமைகள் குறையிற மாதிரியா இருக்கும். அடுத்த மாசம் கூட கொஞ்சம் குறையிற மாதிரியா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தியா அதோட நிலைகள் வந்து மிகப்பெரிய அளவில் ஏறிடும்.
மாறிடும்.
மிகப்பெரிய நம்ம எதுவே எதிர்பார்க்க முடியாது, அந்த மாதிரியா இருக்கும்.
நிச்சயமா.
மழை வந்து வரத்து அதிகமாக ஏற்படும். ஆனால் மழை இருக்கு. மழை வந்து நமக்கு தேவையான அளவுகள் நமக்கான மழைகள் வந்து வந்துடும். கொஞ்சம் லேட் ஆனாலும் தாமதமானாலும் மழைகள் வரும். இந்த தடவை சீக்கிரமாகவே மழை வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சீக்கிரமாகவே உங்களுக்கு ஜூன் ஜூலையிலே சில மழைகள் நமக்கு ஏற்பட்டதற்கான வாய்ப்புகள் வரும். அது இல்லாமல் உங்களுக்கு ஆண்டு இறுதியில மிகப்பெரிய மழை காத்திருக்கு. அது இல்லாமல் வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா வெள்ளத்தால் மக்கள் வந்து அவதிப்படக்கூடிய நிலைகள் ஏற்படுத்துகிறோம். அப்படியே ரிவர்ஸாக இருக்கும். அங்கே எல்லாமே மாறுதலாக ஏற்பட்டிருக்கும். இது வரைக்கும் பார்க்காத வெயிலை பார்ப்பாங்க. அந்த வெயிலே வராத கண்ட்ரியில கூட வெயில் ஏற்படக்கூடிய நிலைமைகள் ஏற்படும்.
ஏற்பட நிலைமை
அதிகமான சூழ்நிலைகள் வெப்பம். அது ரெண்டா இதுல இருக்கக்கூடிய கண்ணியில இருக்கக்கூடிய கேது, கண்ணியில கேது இருந்தாவே விரயங்கள் ஏற்படும். அது இல்லாம உங்களுக்கு வந்து பூமிக்காரனுக்கு வந்து நாலாம் இடத்துலயும் அஞ்சாம் இடத்துலயும் சனி மாறுறதுனால மிகப்பெரிய ஒரு பலன்கள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது.
இருக்காது. ம்.
ஸோ அதனால இந்த பூமிக்கு தன்மைகள் மாறும், பூமியோட சூட்டு தன்மைகள் அதிகரிக்கும், வெப்பநிலைகள் அதிகரித்து சில இடத்துல பிளவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே நேரம் வேல்கனோகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்ற. அதே கல்வித்துறை வந்து உயர்ந்துடும். கல்வித்துறையில மக்கள் வந்து வழி பண்ணக்கூடிய நிலைமையில கல்வித்துறையில் வர சில பிள்ளைகள் கஷ்டப்பட்டு உயர்ந்து படிக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு நல்ல ஒரு உயர்வான தன்மை இந்த குரோதி ஆண்டவங்களுக்கு கிடைக்கும்.
இருக்கு.
அதாவது போட்டி போட்டு வழி பண்ணி செயல் பண்ணக்கூடிய தன்மை வரக்கூடிய தன்மை கண்டிப்பாக ஏற்படும். அது ஒவ்வொரு ராசிக்கு வர சொல்ல நம்ம என்னன்றதை பார்த்துக்கலாம்.
கண்டிப்பா சார். ஏன்னா உங்களோட ப்ரெடிக்ஷன் வந்து ரொம்பவே மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கு. ஒவ்வொருவரும் வந்து அவர் சொல்றா போல எனக்கு நடந்துகிட்டு இருக்கு வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பர்சனலாகவே மெசேஜ் அனுப்புறாங்க. அது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எண்பது பர்சன்டேஜ் எனக்கு அப்படியே நடந்துட்டு சார் அப்படின்னு, டவுட்டுக்காக தான் அங்கேருந்து நான் வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே நிறைய பேர் சொல்றாங்க.
கண்டிப்பா.
ஸோ அந்த அளவுக்கு உங்களுடைய கணிப்புகள் வந்து நாளுக்கு நாள் வந்து நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்க போகுது சார்?
சொல்றார். அந்த விருச்சிக ராசி, அதுவும் பர்டிகுலராக இருக்கக்கூடிய அந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து இவங்களா இருக்கக்கூடியவங்கள, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்களுக்கு வந்து விசாகம், அனுஷம், கேட்டை இது மூணு நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்க ஆளுங்க அருமையான ஒரு வழியை வந்து ஏற்பட போகுது. ஏழாம் இடத்துல குரு வரார், அஞ்சாம் இடத்துல ராகு, பதினொன்றாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கார். அது இல்லாமல் நாலாம் இடத்துல நாலாம் இடத்துல இருக்கிறது அம்மா சம்பந்தப்பட்ட உடல் பிரச்சனைகள் ஏற்படலாம். அவங்க வயசான அவங்க உடம்பு இடுப்பு கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம், தலைவலிகள், அது இல்லாம வெயிலோட தாக்கத்தினால கொஞ்சம் வந்து அவங்களுக்கு ட்ரை ஆகுது, மனசு சஞ்சலங்கள் ஏற்படலாம். ஆனா வேலையில புது வேலை கிடைக்கும், புது இடத்துக்கு போவாங்க, தாமதமான கல்யாணங்கள் உடனே நடக்கும், கல்யாணம் நின்ன கல்யாணங்கள் வழி கிடைக்கும். டைவர்ஸ் ஆகிற கேஸ் கூட சில இடத்துல ஒன்னா சேர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு.
வாய்ப்புகள் உண்டு.
ஏழாம் இடத்துல குரு. அது இல்லாம வெளிநாட்டு பயணத்துக்கு குத்துருவான், தைரியமா வழி பண்ணலாம், அவங்களுக்கு எல்லா காரியமும் நடக்கும். புது வீடுகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு போயிட்டு விசாக்கள் எந்த ஒரு தடையும் இல்லாம போகக்கூடிய நம்ம கல்வித்துறையில் இருக்கிற பிள்ளைகள் நல்ல எக்ஸாம் எழுதி அவங்க நீட்டோ இல்லைன்னா அதுக்கு சம்பந்தப்பட்ட வழியை எழுதக்கூடிய நிலையில இருக்கிறவங்க அவங்களுக்கு கண்டிப்பா போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அது பர்டிகுலரா அனுஷ நட்சத்திரம் இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய பலன்கள் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய நிலைமையா இருக்கும். அதே நேரத்துல இவங்களுக்கு இருக்கக்கூடிய, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த புதுசா கல்யாணம் ஆகக்கூடியகள் தம்பதிகள், குழந்தைகள் பிறக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி இந்த ஏழாம் இடத்தோட குரு நல்ல ஒரு பலனா, அஞ்சுல ராகு இருக்குது, ஒரு பெரிய பலனை கொடுத்துட்டு போகக்கூடிய அளவு இருக்கும். கண்டிப்பா புது வீடும் புது வழி. ஆனா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதுக்கான வழிகள், முறைகள், உணவு முறைகள்லாம் பின்பற்றுறது நல்லது. சிவ வழிபாடு பண்றதுதான் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். குருவுக்கு இவங்க ஒரு பிரீத்தி பண்ணிக்கோங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும்.
நல்ல.